தினம் இரு சிந்தனைகள். நேற்று வந்து சரகலை பயிற்சி எல்லாருமே நிகழ்ச்சியில இருக்கிறவங்க எல்லாருமே வந்து கத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். முதன்மையான முக்கியமான சிறப்பான பயிற்சியை கொடுத்தாங்க ஜெயகணேஷ் அவர்கள். சரகலை பயிற்சியினுடைய நேற்று நமக்கு தொடங்குற அந்த மூச்சோட்டத்தை வந்து எந்த அளவுக்கு நம்ம சிறப்பா அந்த 6 மாத காலங்கள் கொண்டு போகணும் அப்படிங்கிறத பத்தி தெளிவான விளக்கத்தோட நமக்கு சிறப்பாக கொடுத்தாங்க. ஒவ்வொரு நாளும் முத்திரைகள் கொடுத்தாலும் நேற்று அவர்கள் கொடுத்த அந்த சரகலை பயிற்சி முத்திரை பதிக்கும் பயிற்சியாக அமைந்ததற்கு அனைவருக்கும் நம்ம அவங்க நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். அதே போன்று இன்றும் நமக்கு இரு முத்திரைகளை அழைத்து சிறப்பிக்க ஜெயகணேஷ் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
வணக்கம் ஐயா. வணக்கம் அனைவருக்கும் வணக்கம். குருவுக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம், அனைத்து சித்தர்களுக்கு வணக்கம். இன்றையிலிருந்து நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம உடம்புக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய முத்திரைகளை பார்க்க போகிறோம். அதில் இனிப்பான பொங்கல் திருநாளிலிருந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அந்த இனிப்பு சார்ந்த விஷயங்களை எப்படி நம்ம உடம்புக்கு தேவையான எடுத்துகிட்டு போகிறதுக்கு அந்த முத்திரை எடுத்துகிட்டு போக போகிறோம். அப்போ இனிப்புங்கும் போது நிறைய பேர்த்துக்கு உடம்புல நீரிழிவு நோய் இருந்துக்கிட்டு எல்லாரும் என்ன பண்ணுவீங்க, ரொம்பவும் கஷ்டப்பட்டுருப்பீங்க. ஏகப்பட்ட பேர் அந்த மாதிரி இருப்பாங்க. அவங்க அத்தனை பேருக்கும் இனிப்பான செய்தியாக முதல்ல சர்க்கரை வியாதிக்கான முத்திரையிலிருந்து போக போகிறோம். ஸோ ஒவ்வொரு நாளும் சர்க்கரை வியாதிக்கான முத்திரையை சொல்லிட்டே வருவேன். அப்போ இத்தனை முத்திரை இருக்குதா அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த முத்திரைகளை எப்படியெல்லாம் செய்யலாங்கிறத வேணால் அந்த முத்திரைகளை பற்றி தெளிவாக பார்ப்போம், சரிங்களா? ஸோ முதல் இந்த சர்க்கரை வியாதிக்கான முத்திரையில் முதல் பார்க்க போகிறது பிராண முத்திரை. இந்த பிராண முத்திரைங்கிறது எல்லா விதமான விஷயத்துக்கு உபயோகப்படும். அதை ஒவ்வொரு ஸ்டெப்பாக பார்த்துட்டு போவோம். பிராண முத்திரை பிடிக்கிறது எப்படின்னு உங்களுக்கு தெரியும். சுண்டு விரலையும் மோதிர விரலையும் கட்டை விரலால் தொட்டுக்கொண்டு ஆள்காட்டி விரல் நடுவிரல் நீட்டிக்கணும். இதன் மூலமாக என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய மண் தன்மையும் நீர்த்தன்மையும் சமநிலைப்படுத்தப்பட்டு அந்த மண் தன்மையும் நீர்த்தன்மையும் சேரும்போது தான் அந்த குளுக்கோஸ் அப்படிங்கிற ஒரு லெவல் உள்ளுக்குள்ள கட்டி கட்டியாக சேர்ந்து நிற்கும். அது அளவுக்கு அதிகமாகும் போது அமிர்தம் நஞ்சுங்கிற மாதிரி. இது ஒரு சக்தி நிலைப்பாடு அளவாக இருக்கும்போது நமக்கு நல்லது. அந்த குளுக்கோஸ் நம்ம உடம்புக்கு தேவை. சுத்தமாக குளுக்கோஸ் இல்லாமல் இருக்கக்கூடாது. அந்த குளுக்கோஸ் லெவல் அதிகமாகும் போது தான் அது ரத்தத்தில் கலந்து லிவரில் போய் சுத்தப்படுத்த முடியாமல் இன்சுலின் சுரப்பு அதுக்கு உதவி செய்ய முடியாமல் என்ன பண்ணும், உடம்புல சுற்றிக்கிட்டே இருக்கும். அப்போ சுற்றிக்கிட்டே இருக்கிறது தான் நம்மளுக்கு வந்துருக்கக்கூடிய அந்த சர்க்கரை வியாதி அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் வரக்கூடிய சர்க்கரை வியாதி, சரிங்களா? அப்போ நீங்கள் இதை தொட்டு நீங்கள் இப்படி பிடிக்கும்போது உங்களுக்கு அந்த சர்க்கரை வியாதி தன்மையை குறைப்பதற்கான விஷயத்தை செய்யும். அப்போ பிராண காற்று அதிகமாக அதிகமாக சர்க்கரை வியாதியின் தன்மையை குறைப்பதற்கான வேலையை செய்யும். ஸோ அதற்கு இந்த பிராண முத்திரை அப்படிங்கிறது உங்களுக்கு உபயோகப்படும். ஸோ இந்த பிராண முத்திரையை நீங்கள் ரெண்டு விரல்லையும் பிடிச்சிக்கிறீங்க. பிடிச்சிக்கிட்டு மடி மீது வைத்துக்கொண்டு அப்படியே கண்களை மூடி அமர்ந்துக்க போகிறீங்க. அமர்ந்துக்கிட்டு நீங்கள் ஒரு 10 நிமிடம் நீங்கள் இதை டெய்லி செய்யலாம். அதிகபட்சமாக இந்த பிரச்சனை இருப்பவர்கள் என்ன பண்ணுங்க, 45 நிமிஷம் 15-15 நிமிஷமாக பிரித்து பிரித்து நீங்கள் இந்த பிராண முத்திரையை செய்யுங்க. அதுக்கப்புறம் பூசன் முத்திரை அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுக்கு வலது கையில் வந்து வியான முத்திரை பிடிச்சிக்கணும். அதாவது ஆள்காட்டி விரல், நடுவிரல், கட்டை விரல், இந்த மூணையும் பிடிச்சிட்டு இங்கே இருக்கக்கூடிய இந்த மோதிர விரலையும் சுண்டு விரலையும் நீட்டிக்கிறோம். சரிங்களா? அதே மாதிரி இடது கையில் வந்து அபான முத்திரை பிடிக்கிறோம். கட்டை விரல், நடுவிரல், மோதிர விரல், இந்த விரலை பிடிச்சிக்கிட்டு ஆள்காட்டி சுண்டு விரலையும் நீட்டிக்கிறோம். இப்படி பிடிச்சி இந்த ரெண்டு முத்திரைகளையும் பிடிச்சி ரெண்டு கையிலையும் அப்படியே வச்சுக்கிறோம். இது வந்து பூசன் முத்திரையின் பேர். பூசன் என்றால் ஒரு பக்கம் வந்து ஒளின்னு அர்த்தம். அப்போ ஒளியை கொடுக்கக்கூடிய தன்மையை வந்து கொடுக்கும். அப்போ உள்ளொளியை பெருக்கி உங்களுக்குள்ள இருக்க அத்தனை வலியும் நீக்கும். அப்படிங்கும்போது ரத்தத்தில் ஒரு சர்க்கரை அளவையும் குறைப்பதற்கு இது வந்து அந்த ஒளி மூலமாக சரி செய்யக்கூடிய வேலையை வந்து செய்யும். தேவையில்லாத காற்றுகளை வெளியேற்றும். அதே மாதிரி உள்ளுக்குள்ளே வந்து அளவுக்கு அதிகமாக வெளியேறக்கூடிய தன்மையில் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதை சரி செய்யக்கூடிய வேலையும் இது வந்து செய்யும். அப்போது சீர்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்தை, சமநிலைப்படுத்தக்கூடிய விஷயத்தை செய்யக்கூடியது அந்த பூசன் முத்திரை. அந்த பூசன் முத்திரை வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள குளுக்கோஸ் லெவலை சமநிலைப்படுத்துவதற்கும் அந்த உள்ள இருக்கக்கூடிய குளுக்கோஸ் லெவல்னால் ஏற்பட்ட அந்த நீரிழிவு நோயினால் உடல் ஏதாவது அவஸ்தைப்பட்டால், உள்ளுறுப்பில் அவஸ்தைப்பட்டால் அந்த அவஸ்தையை சரி செய்வதற்கான வேலையை இந்த பூசன் முத்திரை செய்யும். இந்த முத்திரையை நீங்கள் தினந்தோறும் எப்போது வேணாலும் பிடிச்சிக்கலாம். சாப்பிட்டுருந்தா மட்டும் ஒரு ஹாஃப் அன் அவர் கேப் விட்டு நீங்கள் இதை பண்ணுங்கள். இது தினந்தோறும் செய்வதால் சர்க்கரை நோயை தவிர்த்து நிறைய விஷயங்களுக்கு சரி செய்யும். சரிங்களா? ஸோ அது ஒவ்வொரு வியாதியும் இந்த முத்திரை எப்படி செய்யணும்னு நம்ம சொல்லிட்டு வருவோம். இப்போது பார்ப்பது சர்க்கரை வியாதிக்கானது. இந்த ரெண்டு முத்திரையை பிடிச்சிக்கங்க. மேலும் நீங்கள் வந்து இன்றைக்கி கரும்புலாம் சாப்பிட்டு வருவீங்க. அப்படி கரும்பு சாப்பிடும்போது சர்க்கரை நோய் இருக்கவங்கலாம் கரும்பு சாப்பிடலாமான்னு உங்களுக்கு ஒரு கவலை இருக்கும். தயவு செஞ்சு அந்த கவலையை வந்து விட்டுருங்க. ஏன்னா எவ்வளவுக்கு எவ்வளோ நீங்கள் வந்து கரும்பு சாப்பிட்றீங்களோ அந்த கரும்பு சாப்பிட சாப்பிட சர்க்கரை அளவை குறைப்பதற்கான வேலையை வந்து செய்யும். அந்த இயற்கையான பழங்களை சாப்பிடுவதும் இந்த இயற்கையால் வரக்கூடிய இனிப்பான பழங்களை சாப்பிடுவதும் உங்களுக்கு சர்க்கரை நோயை வந்து குறைப்பதற்கான ஒரு அற்புதமான ஆற்றலை வந்து கொடுக்கும். அப்போ கரும்பு சாப்பிடும்போது உங்களுக்கு பல்கள் வந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகும். பல்லில் இருக்கக்கூடிய அழுக்குகள் கரைகள்லாம் வந்து போகும். குடல் சுத்தப்படுத்தப்படுத்தும் தன்மை வந்து வரும். இப்படி இத்தனை விஷயத்தையுமே இந்த இயற்கையாக கொடுக்கக்கூடிய கரும்புங்கிறது கொடுக்கப்படும். அதனால தான் இறைவன் என்ன பண்ணுறான், தை மாதத்தில் மட்டும் அதிகமாக விளைவிக்கக்கூடிய அளவுக்கு அந்த கரும்பை வந்து படைச்சிருக்கிறான். அதனால கரும்பு மறக்காமல் என்ன பண்ணுங்க, எடுத்துக்கோங்க. சர்க்கரையில் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பட்டி போட்ட பொங்கலாக இருந்ததுன்னா நல்லா சாப்பிடுங்க, நல்லபடியாக இது பண்ணுங்க, பொங்கலை நல்லா கொண்டாடுங்க. முடிஞ்ச அளவுக்கு கரும்பு நல்லா சாப்பிடுங்க. சாப்பிடும்போது நீரிழிவு நோய் நன்றாக கட்டுப்படுத்தப்படும். நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம. இந்த வாய்ப்பினை கொடுத்த குருமலையாவுக்கும் ரோட்டரி சங்க நண்பர்களுக்கும் இதனை பார்த்து கற்றுக்கொண்ட அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றிங்க.
நன்றி, நன்றிங்க ஐயா. சிறப்பு சந்தோஷம். இன்றைய நிலையில் நமக்கு இரு முத்திரைகள் அளித்து சிறப்பாக நமக்கு இன்றைய முக்கியமான முத்திரை, அதாவது சர்க்கரை, சர்க்கரை பொங்கல், சர்க்கரை எல்லாமே சர்க்கரையில இருக்கிறதுனால முத்திரையும் இன்னைக்கு சர்க்கரையா எல்லாருக்குமே வந்திருக்குது. சந்தோஷம், வாழ்த்துக்கள். அனைவரும் இந்த முத்திரைகளை பயன்படுத்தி சிறப்படைய வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொண்டு சிறப்பாக நிகழ்வை கொடுத்த ஜெய்கணேஷ் அவர்களுக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றிங்க ஐயா.
நன்றிங்க.